தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம்.
வளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி.
ஆமாங்க, இப்போ நம்ம பார்க்க போகிறது தூதுவளை தான். தூதுவ இலை அது வந்து தொண்டை சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, குரல் வளம் எல்லாமே தீர்த்துரும். குரல் வளம் அருமையாக வரும். குரல் வளம் தூதுவளை சாப்பிட்டுட்டு வந்தால் இந்த பெரிய பாடகர்கள்லாம் இந்த தூதுவளையை விரும்பி சாப்பிடுவாங்க. இது கேரளாவிலையும் சரி, கர்நாடகா இதுமாரி இடத்துல, நம்ம இடத்துல யாரும் சாப்பிட்டதா நான் பார்த்தது கிடையாது. ஆனால் தூதுவளைக்கு நல்ல ஒரு பவர் உண்டு. தூதுவளையை பறிச்சிங்க, சூப்பு, தூதுவளை சூப்பு, தூதுவளை துவையல், இதெல்லாம் வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த சளி, இந்த மழை காலத்தில் ரொம்ப இதெல்லாம் சளி உங்களுக்கு நெஞ்சு சளி கட்டிக்கும். அதேமாரி இப்போ இருக்கிற பனிக்காலத்துலேயும் இந்த ரொம்ப இருமல், இந்த சளிக்கெல்லாம் ரொம்ப அருமையான தீர்வு இந்த தூதுவளை. இந்த தூதுவளையை அரைச்சி இஞ்சி, பூண்டு, மிளகு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் வதக்கி தூதுவளையை வதக்கி அப்படியே துவையலை அரைச்சி தாளிக்க வேண்டியதான். நல்லெண்ணெய் ஊற்றிங்க. அப்படி இதை செய்ய முடியாதவங்க சும்மா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வெறும் தூதுவளையை மட்டும் வதக்கி மிளகு பொடி போட்டு அப்படியே வெறும் வாயில் சாப்பிட்லாம். இதுவே தூதுவளை ரசம் வைக்கணுன்னா தூதுவளையை அரைச்சி நீங்கள் எப்போதும் ரசம் வைக்கிறது மேலே அதை இதை வந்து கலந்துக்க வேண்டியதான்.
கையெடுத்து காட்டி கிட்டி விட்றாத.
அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோ ஒரு உடம்புக்கும் ஆரோக்கியம் கொடுக்கும். நெஞ்சு சளி, இந்த மூச்சு இரைப்பு எதுவுமே இருக்காது. இதில் ரெகுலராக இதை எடுக்கும்போது ஆஸ்மா, இரும்பல் அது கூட குறையும்.
நான் போட்டாத போட்டேன்னா நான் கஷ்டம்.
இது 100%. இந்த மழை காலத்தில் அதிக மழை பெஞ்சுன்னா நீங்கள் எதுவுமே வேணாம். நீங்கள் டாக்டர் போனீங்கன்னா வேஸ்ட்டு. நீங்கள் வந்து வியாதியை தள்ளி வைக்கிறீங்கன்றது தான். அதிலெல்லாம் பூர்ணமாலாம் குணமாகாது. மாத்திரை போட்டு அந்த டைம் மட்டும்தான் அது கேட்கும். ஆனால் முழுமையாக உங்களுக்கு கேட்காது. வேணால் தள்ளி வச்சுக்கலாம். அந்த நெஞ்சு சளி உறைஞ்சி நம்ம உடம்புக்குள்ளேயே தான் இருக்கும். நுரையீரல்லே தான் எல்லாமே இருக்குமே தவிர வெளியெல்லாம் ஆகாது. சொல்லுவாங்க மோஷனில் வெளியே போடும், வெளியாகிடும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. உள்ளுக்குள்ளேயே அது அப்படியே இருக்கும். ஒரு அடுத்தது 15-20 நாளில் திரும்ப அந்த இது ஒன்றே திரும்ப வரும். ஆனால் தூதுவளையில் வந்து இதை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது 100% எல்லாமே வெளியாகிடும். இது ஹீட்டான மூலிகை, எல்லாமே இதில் வந்து குணமாயிடும். தொண்டை கரகரப்புலேருந்து எல்லாமே குணமாயிடும். இதை சில பேர் மிட்டாயாக செஞ்சு கூட விற்கிறாங்க. மிட்டாயான்னா இந்த தூதுவளையை அரைச்சி கம்மர் கட்டு மாதிரி போட்டு வச்சு டெய்லி ஒன்று ஒன்று சப்பிக்கிட்டு வருவாங்க. அது இப்போ நேரம் இல்லை, இல்லை நான் அடுத்த பதிவில் நான் அதை போடுறேன். ஒன்றும் கிடையாது, கமர்கட்டாக போடுறதுக்கு அது ஒன்றும் இல்லை. ஜீராப்பாவை காய்ச்சி அந்த வெல்லத்தை காய்ச்சிட்டு ஏலக்காயை நுணுக்கி போட்டு இந்த தூதுவளையை அரைச்சி அது கூட சேர்த்து அப்படியே இது பண்ணிங்கனாக்கா அது ஒரு மெழுகு பதமாக வந்ததுனக்கப்புறம் அதுக்கப்புறம் உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்று ஒன்று அதை போட்டுக்கிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அது அந்த இருமல் சளியே இருக்காது. இது வந்து ஒரு வருஷத்துக்கு இது தாங்கும். இந்த இது முடிஞ்சால் செய்யுங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்த்துக்கள்.